கல்வி நிறுவனங்கள் வாலிபர்களை உருவாக்குற இடம் சின்ன பருவத்திலேருந்து நம்ம கூட யாருக்கிட்ட பிள்ளைகள் அனுப்புகிறோம் நம்ம பிள்ளை கூடுதலாக யாருகிட்ட இருக்கிறாங்க நம்மகிட்ட இருக்கிற நேரத்தை விட கூடுதலாக டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிறாங்க ஸ்கூலில் தான் இருக்கிறாங்க ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் கிடையாது கவலையான விஷயம் இந்த வாலிபர்கள் வந்து சின்ன பருவத்திலேருந்து பிள்ளைகளை நெறிப்படுத்தி ஆசை ஊட்டி ஒழுக்கத்தோடு வளர்ப்பதற்கு தேவையான எந்த ப்ரோக்ராமும் எந்த ஸ்கூல்லையும் கிடையாது அங்கே ஸ்கூலுக்குள்ளே போய் பார்த்தா பிரின்சிபலுக்கு சப்போர்ட்டான ஒரு டீம் எதிரான ஒரு டீம் பொலிட்டிக்ஸ் தான் நடக்குது இன்னும் கொஞ்சம் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க என்ன மாதிரி மன்னிச்சு கொள்ளணும் நான் இப்படி பேசுகிற

ஜமாத்துக்கும் ஹத்தீபுக்கும் சம்பந்தம் இல்ல அது கொத்துபா கோஆர்டினேட்டரால் இருப்பார் அவர் எல்லா பள்ளியிலையும் கிட்டத்தட்ட செயலாளர் ஆள் போட்டண்டா இல்ல தலைவரா கொத்பா கால் கொண்டாந்தா இல்ல அது ஒரு ரெண்டு பேர் அல்லது ஒரு ஆள் இருப்பார் அவர் அதை பாத்துக்குவார் இந்த நிர்வாகத்தில பிரச்சனை வேற பெரிய ஒரு அமானதத்தை சுமந்திருக்கிறவர்கள் அல்லாட வீட்டு அமானதத்தை சுமந்திருக்கிறவர்கள் சிம்பிளா நினைத்து கொண்டு போகிறார்கள் கொஞ்சம் இரையச்சம் இல்லாமல் மௌத்துக்கு பயம் இல்லாமல் நாளை அல்லாஹிடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இந்த பள்ளிவாசல்களிலே வந்து சண்டை பிடித்து பொறுப்புகளை கொண்டு அந்த பொறுப்பு பொறுப்புகளுக்கு நான் அல்லாஹ் இது வீட்டு பொறுப்பு மாதிரி அல்ல வீட்டு பொறுப்பு சின்ன ஒரு சேர்க்கிள் ஸ்கூல் பொறுப்பும் சின்ன ஒரு சேர்க்கிள் ஆனால் பள்ளி வாசல் என்பது சமுதாயத்தின் அடிப்படையான சென்டர் இந்த சென்டரை பொறுப்பெடுக்கிற ஒருவர் நிச்சயமாக ஒல்லாகி அல்லாஹிடத்தில் தப்பித்துக் கொள்ளவே முடியாது ஆனால் அதுக்காக ஒதுங்க முடியாது வரணும் பொறுப்பெடுக்கணும் பொறுப்போடு செயற்படணும் கொஞ்சம் காலத்துக்கு முதல் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பள்ளிகள் எல்லா பள்ளிகளையும் வாலிபர்கள் நிறைந்து போயிருந்தார்கள் முந்திய ஒரு காலம் இருந்துச்சு முதியவர்கள் தான் பள்ளியில் இருப்பார்கள் ஜும்மாக்கு போனா தோல்லை சால்வையும் போட்டு கொஞ்சம் முதிய கூடியவர்கள் காலையில இருந்து வந்திருப்பாங்க பிறகு மாஷா மாறிச்சு வாலிபர்கள் நிறைய இருந்தார்கள் ஒவ்வொரு அமைப்பும் வாலிபர்களை கொண்டு வந்துச்சு இப்ப வாலிபர்களை பள்ளிகளுக்குள்ள காண முடியல அதை பத்தி கவலையும் நமக்கு இப்ப பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை கொள்ள வேண்டும் கன்ஃபார்ம் நம்ம வாழக்கூடிய காலத்துல திடீர் மரணங்களை அதிகமாக காட்டுகிறான் பெரிய பெரிய அனர்த்தங்களை அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான் சோதிக்கிறதுக்காக சில படிப்பினை வருகிறவர்கள் படிப்பினை வருவார்கள் மாட்டிக்கொள்றார்கள் மாட்டிக்கொள்வார்கள் அல்லாஹு தால அந்த மாட்டிக்கொள்ற கூட்டத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து படிப்பினை பெற கூடியவர்களாக ஆக்க வேண்டும்